உலகம் முழுவதும் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. உலகத்தில் ஏராளமான மதங்கள் இருக்கிறது, ஏராளமான கடவுள் நம்பிக்கை சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான கடவுள் நம்பிக்கை தத்துவங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும், நம்முடைய இந்து மதம் உட்பட, அது கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, பார்சியமாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மதங்களும், அத்துணை இறை ஞானிகளும், அத்துணை ரிஷிகளும், அத்துணை அருளாளர்களும் கடவுள் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். கடவுள் என்றால் இந்த பிரபஞ்சத்தை படைத்திருப்பவன் கடவுள், இந்த உலகத்தை படைத்திருப்பவன் கடவுள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நம்மையெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் படைத்திருப்பவன் கடவுள். அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்திருப்பவன் கடவுள். இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றவன் கடவுள். இப்ப புரிஞ்சதுங்களா? கடவுள் அப்படிங்கிறதுக்கு எல்லா மதங்களும் எல்லா தீர்க்கதரிசிகளும் எல்லா அருளாளர்களும் என்ன வரையறை வச்சிருக்கிறாங்கன்னா இதான் வரையறை வச்சிருக்கிறாங்க. படைத்திருக்கிறவன் தான் கடவுள். உங்களையெல்லாம் யார் படைச்சாங்க? உங்களையெல்லாம் யார் படைச்சிருக்கிறாங்க? எந்த கடவுள் படைச்சார்? விநாயகர் படைச்சாரா? முருகன் படைச்சாரா? சிவன் படைச்சாரா? இயேசு படைச்சாரா? நபிகள் படைச்சாரா? உங்களையெல்லாம் யார் படைச்சிருக்கிறாங்க? உங்களுடைய பெற்றோர்கள் தான் உங்களை இந்த உலகத்திற்கு படைத்திருக்கிறார்கள். உங்களை படைத்தது உங்களுடைய பெற்றோர்கள். அதே மாதிரி நீங்க கார்ல வந்திருக்கிறீங்க, பைக்கில் வந்திருக்கிறீங்க, செல்போன் வச்சிருக்கிறீங்க, நீங்க பெரிய வீடு கட்டி இருக்கிறீங்க, மாளிகை மாதிரியான அரண்மனை மாதிரியான வீடுகளை எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதையெல்லாம் எந்த கடவுள் படைச்சார்? சிவன் படைச்சாரா? முருகன் படைச்சாரா? விநாயகர் படைச்சாரா? யார் படைத்தார்? உங்களை வீ உங்களுடைய வீட்டை எந்த எந்த கடவுள் வந்து படைத்தார்? நீங்கள் வைத்திருக்கக்கூடிய காரை எந்த கடவுள் வந்து படைத்தார்? அதையெல்லாம் படைத்திருப்பது நீங்கள் தான் படைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் படைத்திருப்பது மனிதர்களாகிய நீங்கள் தான் படைத்திருக்கிறீர்கள்.
உங்களுக்கு ஒரு துன்பம் வருகிறது, நெருக்கடி வருகிறது, எந்த கடவுள் வந்து உதவுகிறார்? உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் தான். உங்களுக்கு ஒரு பண நெருக்கடி வருது, பொருளாதார நெருக்கடி வருது, உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிறீங்க. எந்த கடவுள் வந்து உங்களுக்கு துணை செய்கிறாரு? உங்களை சார்ந்த சக மனிதர்கள், உறவுகள் தான் உங்களுக்கு வந்து துணை நிற்கிறார்கள். இப்பொழுது இந்த சமுதாயத்திலே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை யார் பாதுகாத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? எந்த கடவுள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த சமுதாயம், இந்த நிர்வாகம், இந்த அரசு.
பதினாறு நிகழ்ச்சி வர முடியலையேன்னு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே ஆகணும்னு அவர் வந்திருக்கிறார். தொண்ணூறு வயசுல அவரை வரவேற்க ஒரு கைத்தொழில் போய் தொண்ணூறு வயசு கொங்கு இருக்கு, நம்ம நடக்கிறத பார்த்துட்டு சிறப்பாக இருக்குன்னு அவர் தேடி இங்கே வந்தே ஆகணும், தொண்ணூறு வயசுல அண்ணனை பார்க்கணும்னு வந்திருக்கார். கொங்கு நாட்டு ஆதீனங்களை பூரா அடையாளம் காட்டுறது தான் நம்ம பொறுப்பு. நீங்கள் போய் அந்த சாமியை பார்க்க வேண்டியதில்லை. நம்ம கொங்கு நாட்டு ஆதீனங்களை கூப்பிட்டு விழா.